கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் அன்பு சகோதரர் பஞ்சட்டி கே நடராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியினை இங்கே மீஞ்சூர் ஒன்றிய கழகத்தின் சார்பிலே சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் நாளூர் முத்துக்குமார் அவர்களே, அவரோடு இணைந்து இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி சிறப்பான நிகழ்ச்சியாக இங்கே நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற பொன்னேரி பேரூர் கழக பொன்னேரி நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் செல்லுக்குமார் அவர்களே, மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் அண்ணன் பட்டாபிராமன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பி டி பானுபிரசாத் அவர்களே மற்றும் சோழவரம் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களே, அதே போன்று மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் ராகேஷ் அவர்களே மற்றும் பதினைந்தாவது வட்டக்கழக செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் காமராஜ் அவர்களே, ஆரணி பேரூர் கழக செயலாளர் அண்ணன் தயாளன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அவைத்தலைவர் பொன்னுதுரை அவர்களே, இணை செயலாளர் மாவட்ட இணை செயலாளர் கே சுமித்ரா குமார் அவர்களே, சியாமலா தன்ராஜ் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, வெங்கட்ரமன் அவர்களே, அன்பழகன் அவர்களே, கமலா அவர்களே, ஏ கே எஸ் சுதாகர் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, மாங்கோடு மோகன் அவர்களே, பத்மஜா ஜனார்த்தனம் அவர்களே, ஆரணி ஓம் சக்தி பூபதி அவர்களே, அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, அமிர்தலிங்கம் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, என் ஆர் கோபால் அவர்களே, ரமணிதுரை அவர்களே, நவநீதம் அவர்களே, செல்வழகி எரணாபுரன் அவர்களே, சேகன்யம் சீன் அவர்களே, இந்த துண்டு பிரசாரத்தில் ஈடுபட்டு இங்கே இடம்பெற்றிருக்கின்ற அத்துணை கழக நிர்வாகிகளையும் நம்முடைய ஆற்றல்மிகு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் இங்கே படித்து விட்டார். நேரத்தின் அருமை கைதி என்ன ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால உங்கள் பேரையும் நானும் குறிப்பிட்டதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் பாதங்களை பணிந்து வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே இங்கே இறுதியாக நன்றி உரை நல்க இருக்கின்ற அன்பு சகோதரர் கடப்பாக்கம் ராஜா அவர்களே, அதே போன்று இந்த பகுதியிலே இருக்கின்ற மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அண்ணன் எம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே மற்றும் இங்கே பெருந்திரளாக இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற கழகத்தின் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நகர கழக மற்றும் கழகத்தின் ஆணி வேர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கிளை கழக செயலாளர்களே, செயல் வீரர்களே, செயல் வீராங்கனைகளே, அதே போன்று இந்த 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 பொதுக்கூட்டத்திலே என்ன இங்கே வந்திருக்கின்ற நிர்வாகிகள் பேச போகிறார்கள் என்பதை மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற திமுகவை சார்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் இன்றைக்கு சரித்திர சாதனைகளை திட்டங்களை கொண்டு ஏழை மக்களின் வாழ்விலே ஏற்றத்தை கொடுத்து இன்றைக்கு இன்னும் சில கிராமங்களிலே சென்றால் வயதான பாட்டிகள் கூட இன்றைக்கு புரட்சி தலைவர் இன்றைக்கு மறையவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் இன்றைக்கு இருக்கின்றார்கள். அதுபோன்று இன்றைக்கு நிறைய திட்டங்களை இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் நம்முடைய கழக அவைத்தலைவர் அவர்கள் இன்னும் தெளிவாக உங்களிடத்திலே எடுத்துக் கொடுப்பார். அதே போன்று அதற்கு பின்பு பதிமூணு ஆண்டு காலம் கருணாநிதி எம்ஜிஆர் புரட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் வரை கருணாநிதியால் ஆட்சி பீடத்திலே அமர முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் செய்த அத்துணை சாதனைகள். ஆனால் கருணாநிதி அதற்கு பின்பு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு புரட்சி தலைவர் முறைஞ்ச பிறகு அதற்கு பின்பு வந்த கருணாநிதி இன்றைக்கு அவர் செய்த சாதனைகளுக்காக சர்க்காரியா கமிஷன் அவர் மீது ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவிலே முதல் முதல் ஒரு முதலமைச்சர் மீது இன்றைக்கு ஊழலுக்காக ஒரு சர்க்காரியா கமிஷன் அமைச்சு அமைச்சது இந்த கருணாநிதி மீதுதான். அதுக்கு அதுக்கப்புறம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு நல்ல திட்டங்களை எல்லாம், மக்கள் நல திட்டங்களை எல்லாம் கொடுத்தார்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று மக்கள் விரும்புகின்ற, மக்களுக்கு ஏற்றம் தரக்கின்ற, மக்களுக்கு உயர்வு கொடுக்கின்ற, மக்களுக்கு வருவாய் ஏற்றுக் கொடுக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். மனநிலையிலே அக்கறைக்கு அக்கறை கொண்ட அம்மா அவர்கள் இன்றைக்கு மிக்சி கிரைண்டரிலிருந்து அதே போன்று இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் முதல் சைக்கிள் வரை இடைநீக்கம் இருக்கக்கூடாது என்று சைக்கிள் வரை இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்களுடைய கல்வியினை உயர்த்துவதற்காக இன்றைக்கு அம்மா அவர்கள் திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு உழவர் பாதுகாப்பு திட்டம் இங்கு இருக்கின்றது. விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு பல்வேறு நல்லது நல்ல திட்டங்களை எல்லாம் கொடுப்பதற்காக உழவர் பாதுகாப்பு திட்டம் கொடுத்தார்கள். இன்றைக்கு தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தார்கள். அதே போன்று இன்றைக்கு இங்கு இருக்கின்ற தாய்மார்கள், இங்கு இருக்கின்றவர்கள் ரேஷன் கார்டு மற்றும் அந்த பட்டா மாறுதல் இது போன்ற இதுவெல்லாம் என்று மக்களை தேடி அரசு என்ற திட்டத்தின் மூலமாக மக்கள் இருக்கின்ற பகுதிக்கே அதிகாரிகளை அனுப்பி வைத்து அவர்களுக்கு இருக்கின்ற அந்த திருத்தங்கள் செய்வதற்கும் புதுப்பிப்பதற்கும் அந்த திட்டங்களை மக்களை தேடி அரசு என்ற திட்டத்தை கொடுத்து இன்றைக்கு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி அம்மா முகாம் என்ற அந்த திட்டத்தினை கொடுத்தார்கள். இது போன்று எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார்கள். ஆனால் அதற்கு பின்பு வந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு நீர்நிலைகளை மக்களுக்கு வேண்டிய அத்தியாவசிய தேவை நீர். அந்த நீர் நாம் வருங்கால சந்ததிக்கு அது தேவையை உணர்ந்து அதை தேக்கி வைக்கும் எண்ணத்தோடு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு குடிமராமத்து பணிகளை துரிதப்படுத்தி அனைத்து அனைத்து குளம் குளம் மற்றும் ஏரி இது போன்ற நிறை நீர்நிலைகளை தூர்வாரி சுத்தம் செய்து இன்றைக்கு தமிழகத்திலே இன்றைக்கு குடிதண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு இன்றைக்கு அண்ணன் அவர்கள் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த இந்த குடிமராமத்து பணிகள் தான். அதனால்தான் அவரை இன்றைக்கு நாம் குடிமராமத்து நாயகன் என்று நாம் போற்றுகின்றோம். இதெல்லாம் நாங்கள் சொல்றோம். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் நேரத்தின் அருமை கைது சொல்ல முடியல. ஆனா கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து என்ன திட்டம் செஞ்சிருக்கிறாருன்னு இங்க இருக்கின்ற பொதுமக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்றைக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு திட்டங்களை இங்கே குழு தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்து அதிலே இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட அவர்கள் இன்னும் நிறைவேற்றவே இல்லை. இன்னும் பதிமூணு ஆண்டு பதிமூணு மாதங்கள் தான் இருக்கின்றது. அதுவும் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் கூட வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் அந்த திட்டத்தையே கொடுக்குறாங்க. அதே போன்று இந்த பஸ்ஸு பஸ் ஃப்ரீ பஸ் என்று கொடுக்கிறார்கள். இன்றைக்கு ஓட்ட உடைசல் பஸ்ஸுக்களை ஒரு பகுதிக்கு பத்து வண்டி ஓடுது என்றால் ரெண்டு பஸ்ஸுக்கு மட்டும் அதை கொடுக்கிறார்கள். அந்த சேவையும் அதில் வந்து தொடர்ந்து கொடுக்காமல் இன்றைக்கு புறக்கணிக்கப்படுகிறார்கள். எல்லாம் இன்றைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கொடுத்த திட்டமும் புரட்சி தலைவர் கொடுத்ததும் அண்ணன் எடப்பாடியார் கொடுத்த திட்டங்களும் இன்றைக்கு மக்களை வாழ்வாதாரத்திலே உயர்த்துவதற்கான திட்டங்களும் மக்கள் வாழ்விலே நல்ல ஒரு சுகாதாரமான ஒரு வாழ்க்கையை நடத்துவதற்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். கருணாநிதி காலத்திலே இன்றைக்கு டிவி கொடுத்தார்கள். டிவி கொடுத்ததற்கான காரணம் அவர்கள் கேபிள் டிவியை நடத்தி கொண்டிருந்தார்கள். மாதம் இருநூறு ரூபாய் அந்த சன் டிவியின் மூலமாக கலெக்ஷன் வாங்குறதுக்காக அந்த கேபிள் டிவியை நடத்தினார்கள். அதற்கு பின்பு வந்த கருணாநிதி குடும்பம் கொள்ளையடித்தது போகாமல் இன்றைக்கு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் வாரிசு இல்லை, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் வாரிசு இல்லை. இன்றைக்கு புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் வேணாலும் பொதுச் செயலாளராகலாம், யார் வேணாலும் முதலமைச்சராகலாம் என்ற நிலையிலே இன்றைக்கு இங்கு இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தான் இன்றைக்கு இதெல்லாம் உற்று நோக்கி இன்றைக்கு இந்த நிலையினை தமிழகத்திலே கருணாநிதி முதலமைச்சர், அதற்கு பின்பு ஸ்டாலின் முதலமைச்சர், அதற்கு பின்பு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர். இப்ப கூட இந்த மதுரையில நடந்த அந்த விழாவில் அந்த உதயநிதி ஸ்டாலினோட பையனை இன்னைக்கு அரியணையில ஏத்துற மாதிரி அங்க முன்னிலை கொடுத்து ஒரு கலெக்டர் அவரோட ஃப்ரெண்டுக்கு சீட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து அங்க உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இது வந்து குடும்ப ஆட்சியா இன்றைக்கு வந்து திமுக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடும்ப ஆட்சியை நாம் தூக்கி எறிந்துவிட்டு நாம் இனி இனி வருகின்ற இந்த எலெக்ஷன் இருபத்தி ஆறு வரை இந்த பதிமூணு மாத காலத்திலே நாம் எப்படி புரட்சி தலைவரை எப்படி எலெக்ஷனிலே வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டாடினோமோ அதே போன்று அதற்கு பின்பு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை எப்படி நாம் இதய தெய்வம் அம்மாவின் முகத்தை பட்டி தொட்டி எல்லாம் சென்று அவர்கள் திட்டத்தை எல்லாம் சொல்லிட்டு தேர்தலை சந்தித்தோமோ அதே போன்று இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நாம் பொட்டி தட்டி எல்லாம் பட்டி தட்டி எல்லாம் என்று கொண்டு போயிட்டு அவர் இன்றைக்கு இந்த செய்த திட்டங்களை எல்லாம் நாம் மீண்டும் இருபத்தி ஆறிலே அண்ணன் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்களானால் கண்டிப்பாக நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பெருவாரியான தொகுதிகளை வெற்றி பெற்று அரியணையிலே முதலமைச்சர் அரியணையிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அமர வைப்போம் என்ற லட்சியத்தோடு இங்கு இருக்கின்ற கிளை கழக நிர்வாகிகள், இங்கு இருக்கின்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே இருப்பவர்கள், அவரவர் வசிக்கின்ற அந்த பகுதியிலே இருக்கின்ற பொதுமக்களிடம் நீங்கள் இந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கழக நிர்வாகியும் நீங்கள் அந்த கழகத்தின் நம்முடைய பொதுமக்களை ஒரு ஐம்பது பேராவது நாம் கை கழகத்திற்கு ஏற்கனவே நாம் செய்த திட்டங்களை கூறியும் இன்றைக்கு கருணாநிதி ஆட்சியிலும் ஸ்டாலின் இந்த கேடுகெட்ட ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே இன்றைக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை கோடிட்டு காட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் நடந்த திட்டங்களையும் இன்றைக்கு கோமாளி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி காலத்தில் நடக்கின்ற புறக்கணிக்கப்பட்ட அந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் எடுத்துரைத்து அவர்களை நீங்கள் மனமாற்றம் செய்து வருகின்ற இருபத்தி ஆறிலே நீங்கள் ஆட்சி பீடத்திலே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அமர வைப்பதற்கு உங்களால் மட்டும்தான் முடியும். இங்க இருக்கின்ற